எங்களுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது ஒரு விளையாட்டு ஞாபகத்திற்கு வருகிறது. தொண்ணூறுகளிலே பிறந்த நைன்டி கிட்ஸுக்கு மிகவும் சுவாரஸ்யமான ஒரு விளையாட்டு அது. சிறு பராயத்திலே நாங்கள் அனைவர்களும் விளையாடி இருப்போம். சில ஊர்களிலே லூடா என்றும் இன்னும் சில ஊர்களிலே பரமபதம் என்றும் கூறுவார்கள் அந்த விளையாட்டை. அந்த விளையாட்டை அப்படி சொல்வதை விட அந்த விளையாட்டிற்குள்ளே ஏணி இருக்கும், பாம்புகளும் இருக்கும் என்று குறிப்பிட்டால் அனைவர்களுக்கும் அந்த விளையாட்டு என்னவென்று விளங்கிவிடும். அந்த விளையாட்டிற்குள்ளே கட்டை என்று சொல்வார்கள், சில ஊர்களிலே தாயக்கட்டை என்று சொல்வார்கள். அதற்குள் ஆறு புள்ளிகள் இடப்பட்டிருக்கும். அதை குலுக்கிவிட்டால் அதிலிருந்து வரக்கூடிய எண்ணிக்கைகளை பொறுத்து அந்த விளையாட்டை நாங்கள் நகர்த்தி செல்வோம். மிகவும் சுவாரஸ்யமான ஒரு விளையாட்டு. எப்போது பாம்பு கொத்தும் என்பதும் எங்களுக்கு தெரியாது, எப்போது எங்களை ஏணி ஏற்றிவிடும் என்பதும் எங்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட மிகவும் சுவாரஸ்யமான விளையாட்டு அது. அந்த விளையாட்டில் நேரம் போவது கூட தெரியாது என்று சொல்வார்கள். அந்த விளையாட்டில் உட்கார்ந்தால் அந்த விளையாட்டு முடியும் வரையில் விளையாடாமல் போக மாட்டார்கள். அந்த அளவுக்கு அந்த விளையாட்டு மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். எங்களுடைய வாழ்க்கையும் இது போன்றுதான். வாழ்க்கையை வாழ்கின்ற பொழுது வாழ்க்கையில் அனைவர்களும் அழகாகத்தான் தோன்றுவார்கள், தெரிவார்கள். யார் யார் அந்த விளையாட்டில் இருக்கும் பாம்பை போன்று கொத்த காத்து கொண்டிருக்கின்றார்கள், யார் யார் அந்த விளையாட்டில் இருக்கும் ஏணியிலே இருந்து எங்களை தூக்கிவிட காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. இந்த விளையாட்டை எங்களுடைய வாழ்க்கையில் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இரண்டும் ஒன்றோடு ஒன்றாக சேர்கிறது. வாழ்க்கையும் எங்களுக்கு சுவாரஸ்யமாகத்தான் இருக்கின்றது. இந்த விளையாட்டும் கடைசி வரையில் எங்களுக்கு சுவாரஸ்யமாகவே அமைந்து விடுகிறது. கட்டையை குலுக்கிவிட்டதில் சிலர்களுடைய இலக்கங்கள் அனைத்தும் ஏணியால் ஏற்றக்கூடிய, அவர்களை ஏற்றி வைக்கக்கூடிய இலக்கங்களாகவே வந்து விழுந்து கொண்டிருக்கும். இன்னும் சிலர்களுக்கு வரக்கூடிய இலக்கங்கள் அனைத்துமே பாம்பால் கொத்தப்படக்கூடிய இலக்கங்களாகவே வந்து கொண்டிருக்கும். இன்னும் சிலர்களுக்கு பாம்பாலும் கொத்தப்பட்டு ஏணியாலும் ஏற்றப்படக்கூடிய இலக்கங்கள் வந்து கொண்டிருக்கும். வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை இந்த விளையாட்டும் ஒரு உதாரணமாக எங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். அது மாத்திரமல்ல, வாழ்க்கையில் எந்த ஒரு இடமும் எந்த ஒரு மனிதனுக்கும் நிரந்தரம் இல்லை என்பதையும் இந்த விளையாட்டு எங்களுக்கு காட்டித் தருகிறது. மேலே இருப்பவன் பாம்பால் கொத்தப்பட்டு கீழே வருகிறான், கீழே இருப்பவன் ஏணியால் ஏற்றப்பட்டு மேலே செல்கிறான். எனவே வாழக்கூடிய வாழ்க்கையில் மிக பதனமாக வாழ்ந்து கொள்ள வேண்டும்.